கொலஸ்ட்ரால் இல்லைன்னா நமக்கு விட்டமின் டி கிடைக்காது அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? டைரக்டா சன்லைட் பட்டா நமக்கு விட்டமின் டி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய தாட்டுமே. ஆனா ஆக்சுவலா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் நீங்க ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், சன்லைட் நம்ம பாடியில படும்போது ஸ்கின்ல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ல ஒரு டைப்பான செவன் டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் சில ப்ராசஸ்லாம் நடந்து நமக்கு விட்டமின் டி வந்து கிடைச்சிரும். Then second thing, இந்த விட்டமின் டி எந்தெந்த உணவுப் பொருள்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேச்சுரலாவே சில அனிமல் பேஸ்டு ஃபுட்ஸ்ல இருக்கு, like dairy products, egg, fish, meat, poultry போன்ற ப்ராடக்ட்ஸ்ல இருக்குது. தென் பிளான்ட் பேஸ்டு ஃபுட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யூவி எக்ஸ்போஸ் ஆன மஷ்ரூம்ல மட்டும்தான் இருக்கு. மற்ற எந்த பிளான்ட் பேஸ்ட் ஆர்ஜின்ல இருந்து விட்டமின் டி நமக்கு கிடைக்காது. இது போக பயோஃபார்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப் ஆஃப் டெக்னிக் மூலியமா பண்ண சில ஃபுட்ஸ்ல இருக்கு. ஸோ விட்டமின் டி நம்ம பாடியில ப்ரொடியூஸ் ஆகுறதுக்கு கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா?